ஹலோ மக்களே, உங்களோட குழந்தைங்களுக்கு brownie பிடிக்கும், ஆனால் வீட்டில் ஓவன் இல்லை, ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த brownie ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி brownie குக்கரில் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாமா? நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி brownie. இந்த ராகி ப்ரௌனியை நீங்கள் மைதா இல்லைன்னா வந்து வீட் ஃப்ளோர் இது ரெண்டுமே வச்சு செய்யலாம். மெஷர்மெண்ட் மட்டும்தாங்க முக்கியம். மெஷர்மெண்ட் மாற்றாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே இந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பரான brownie வந்து கிடைக்கும். தேவையான பொருட்கள் எல்லாமே சொல்லிடுறேன். அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கோங்க, சால்டட் பட்டர் வந்து வேண்டாம். பால், ராகி மாவு, கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு எல்லாமே மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஹாஃப் கப் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்திருக்கேன். உப்பு இல்லாத பட்டர் வந்து எடுத்துக்கோங்க. பட்டரில் நான் இப்போ வந்து சாக்லேட் வந்து சேர்த்துக்க போகிறேன். சாக்லேட்டை நல்லா துருவி இருக்கேன், நீங்கள் மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். டார்க் சாக்லேட் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் டார்க் சாக்லேட் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மேலேயுமே போட போகிறதுனால ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. அடுத்ததாக கால் கப் வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட வந்து சேர்த்துக்கலாம், ஆனால் பாகு வெல்லம் வந்து சேர்க்காதீங்க. நல்லா இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு பேட்டர் வந்து வரும். ஏன்னா வெண்ணெய் உருக உருக உங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதில் முக்கால் கப் வந்து பால் வந்து சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா ராகி மாவும் கோதுமை மாவும் சேர்த்து அரை கப் வந்து எடுத்திருக்கேன். நான் ராகி மாவு தான் வந்து ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். கோதுமை மாவு ஒரே ஒரு ஸ்பூன் தான் வந்து சேர்த்துருக்கேன். வெண்ணெய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து மாவுமே வந்து எடுக்கணும். கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. சேர்த்து லம்ஸ் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை கெட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக வெது வெதுப்பாக இருக்க பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டுமே வந்து போட்டுக்கோங்க. மேலேயுமே நம்ம கார்னிஷ்க்கு டார்க் சாக்லேட் வந்து போட போகிறோம். ஒரு பவுலில் நல்லா வெண்ணெய் வந்து தடவிருக்கேன். வெண்ணெய் தடவிட்டு நம்மளோட மிக்சரை வந்து சேர்த்துட்டு மேலே டார்க் சாக்லேட் உங்களுக்கு வேணும்னா நட்ஸுமே வந்து துருவி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு குக்கரில் நான் இப்போ வந்து சால்ட் வந்து போட்டு ஒரு ஸ்டாண்டுமே வந்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். குக்கரில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேஸ்கட் போடக்கூடாது. கூடவே வந்து மேலே விசிலுமே நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. கேஸ்கட் போட்டுட்டிங்கன்னா கேஸ்கட் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து உருக்கிடும். அதனால் கேஸ்கட் போடவே கூடாது. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட்டான அந்த குக்கரில் நம்மளுடைய பேட்டருமே வந்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு கரெக்டாக twenty five to thirty minutes slow ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு ஃபோர்க் இல்லைன்னா நைஃப் வச்சு நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறமா கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம சாஃப்டான ராகி brownie வந்து ரெடி ஆகிடும். ராகிக்கு பதிலாக முழுசாகவே நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.